வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். priyanka manimekalai சண்டை இதை வெறும் ரெண்டு தொகுப்பாளர்களுக்கான பிரச்சனையாக பார்க்காதீங்க. முழுக்க முழுக்க priyanka லாபி செயல்பட்டு மணிமேகலையை ஒதுக்குகிற வேலையை அவங்க செஞ்சுருக்காங்கிறத தொடக்கத்திலேயே ஜீவா டுடே வந்து சொல்லுச்சு. இது ஏதோ ரெண்டு ஆங்கரு ஈகோ, இவ பண்ணுறா அவ மூஞ்சியை காமிக்கிறான்னு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க அடிச்சுக்கிச்சுங்க அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வல்ல இங்கே பிரச்சனை. திட்டமிட்டு priyankaவை ப்ரொமோட் செய்வதில் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கும் அந்த நிர்வாகத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத நான் சொன்னேன். அது ஏன் priyankaவுக்கு மட்டும் எல்லா ப்ரோக்ராம்லேயும் தொகுப்பாளினியாக வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிறத சொன்னேன். மணிமேகலையை அனுப்புறதுல அவங்களுக்கு என்ன லாபம்? இது நல்லா கவனித்து பாருங்கள். பொதுவாக இந்த மாதிரி சண்டைகள் வர்றதை வந்து விஜய் டிவி ப்ரொமோவை காட்டும். ஆனால் manimekalai priyanka சண்டையை மட்டும் இதுவரையும் அவங்க காமிக்கல. அப்போ மணிமேகலையை இவங்க ஒதுக்குறாங்க அப்படிங்கிறப்ப பலர் வந்து இயல்பாகவே, ஏங்க அது ஒரு கோயம்புத்தூர்கார பொண்ணு, ஒரு தமிழ் பொண்ணு முதன்முறையாக அந்த மாதிரி சின்னத்திரை ஊடகத்தில் தொகுப்பாளினி, மாடலிங் இந்த மாதிரி விஷயமா நம்ம பொண்ணுங்கெல்லாம் வராது. தஞ்சாவூர்லேருந்து, திருச்சியிலேருந்து, கோயம்புத்தூர்லேருந்து, திருநெ திருநெல்வேலியிலேருந்துலாம் வராது. பெரும்பாலும் கேரளா, பஞ்சாபி, மகாராஷ்டிரா இந்த மாதிரி அந்த பகுதியிலிருந்து வர்றவங்க தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் ஊடகங்களிலும் ஆதிக்கம் செலுத்துவாங்க. ஏன்னா அந்த முகம் அந்த கலர் தான் அழகுன்னு இங்கே இருக்கக்கூடிய ஆணாதிக்க பொது புத்திலையும் நம்ம வந்து மனசில் பதிஞ்சிட்டோம். தமிழை அசிங்கம், தமிழ் பொண்ணுங்க சுமார், தமிழ் பொண்ணுங்க கருப்பு, அழகுனாலே வட இந்திய பொண்ணுங்கள் தான் அப்படிங்கிற அந்த பிம்பம் இருக்குல்ல, அந்த பிம்பம் இப்பயும் வேலை செய்யுது. தப்பி தவறி ஒரு பொண்ணு இப்போ ஓரளவுக்கு வந்துட்டாங்க, அவங்களுக்கு ஒரு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருந்தால் கூட அதையெல்லாம் தாண்டி கமர்ஷியல் வேல்யூவையும் தாண்டி நாங்கள் ஒரு வட இந்திய லாபி, ஒரு மகாராஷ்டிரா பொண்ணை தான் ஆதரிப்போம் அப்படிங்கிற ஒரு அரசியல் இருக்குங்கிறத நான் தொடக்கத்திலேயே சொன்னேன். அது இப்போ தொடர்ச்சியாக நடக்குது. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், manimekalai விலகிருக்கு. மணிமேகலைக்கு மூணு நாளாக மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரித்து கொண்டே இருந்துச்சு தமிழ்நாட்டு மக்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய பார்வையாளர்கள் தமிழர்கள். அப்போ தமிழர்கள் யாரை ஆதரிக்கிறாங்க? மணிமேகலையை. ஆனால் தமிழர்கள் ஆதரித்தாலும், தமிழர்கள் தான் நமது பார்வையாளர்கள் என்று தெரிந்திருந்தாலும் தமிழ் பொண்ணான மணிமேகலையை நாங்கள் கொண்டு வர மாட்டோம். கமர்ஷியலாக லாபமாக இருந்தாலும் மார்க்கெட்டிங்காக அது அவங்களுக்கு சக்ஸஸ் ஆனாலும் அந்த டிவி manimekalai வேணாம்னு நினைக்குதுன்னா இந்த இடத்தில் தான் வட இந்திய லாபி பவர்ஃபுல்லாக இருக்குங்கிறத நான் பதிவு செய்கிறேன். நான் சொன்னது அப்படியே நடந்துச்சா? மூணு நாளாக தமிழர்களுக்கு தமிழர்களின் ஆதரவு மணிமேகலைக்கு வருது. உடனடியாக அந்த நிர்வாகம் priyankaவுக்கு ஆதரவாக அந்த சுஜிதா அப்படிங்கிற அந்த மலையாள நடிகையை வந்து இறக்குறாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குக் வித் கோமாளியில் நடித்தவங்க, பங்கேற்றவர்கள், கோமாளியாக இருந்தவங்க, தொகுப்பாளியாக இருந்தவங்க, பங்கேற்பாளராக இருந்தவங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குரேஷியா குரேஷி, இந்த சுஜிதா, ஷகிலா, அப்புறம் வனிதா விஜயகுமார்னு கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குறாங்க. இவங்கெல்லாம் உண்மையிலே நியாயத்தின் பக்கம் priyanka பக்கம் நிக் நிற்கிறவர்களாக இருந்தால் உடனே பேசியிருக்கணும், manimekalai priyanka சண்டை போடலாமா என்னப்பா நீங்கள் அப்படிலாம் பேசலை. மூணு நாள் கழித்து ஒவ்வொருத்தராக இறக்குறாங்க. ஷகிலா மேடமே priyankaவை ஆதரிக்கிறாங்க, வனிதா விஜயகுமார் மேடமே இவங்களை ஆதரிக்கிறாங்க, சுஜிதா priyankaவை ஆதரிக்கிறாங்கன்னு செய்தி வருது. ஏன் இந்த செய்தி வருது? மணிமேகலைக்கு எந்த பிரபலங்கள் மத்தியிலும் ஆதரவு இல்லை, பிரபலங்கள் எல்லாம் priyankaவை தான் ஆதரிக்கிறாங்கன்னு. எப்பா பிரபலங்கள் அந்த அஞ்சு பேர் ஓட்டு தானே, தமிழ்நாடு ஒட்டுமொத்த ஓட்டு manimekalai பக்கம் தானே இருக்கு.
அப்போ சாமானியர்கள் ஆதரித்தாலும் தமிழர்கள் ஆதரித்தாலும் manimekalai நாங்கள் ஆதரிக்க மாட்டோம். நாங்கள் வட இந்திய லாபில் priyankaவை ஆதரிப்போம், priyankaவை ஆதரிக்க சொல்லி ஒவ்வொருவராக களம் இறக்குவோம் அப்படிங்கிற அந்த லாபி வந்து நான் நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடியே அதை சொன்னேன். நான் சொன்ன மாதிரியே ஒவ்வொருத்தராக இறங்குனாங்க. கடைசியில் இந்த மாக்கா பாப்பாவா மாக்கா காப்பா, அந்த மாக்காப்பான்னு யாரோ ஒரு ஆள், அப்போ அவர் கூட வந்து யாருக்கு ஆதரவா, priyankaவுக்கு ஆதரவாக தான் பேச ஆரம்பித்தார். அது மட்டும் இல்லை, ஒருபடி மேலே போய் என்ன அசைன்மெண்ட்டுன்னு தெரியல, செப்பல் விளக்கமாறு அப்படின்லாம் manimekalai அவமானப்படுத்தினார். manimekalai இவங்க அவமானப்படுத்தினது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு ஒரு எல்லை மீறி போகும்போது தான், டேய் சொம்புக்கு என்னடா வேலை அப்படின்னு ஹஸ்பண்ட் முன்னாடி அந்த சொம்பை அப்படி தூக்கி எறிகிற மாதிரி ஒரு வீடியோ போட்டாங்க. அவங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நிகழ்ச்சியிலிருந்து விலகுகிறேன் அப்படின்னு சொன்னாங்களே ஒழிய எந்த நிர்வாகத்தையும் தனிநபரையும் தாக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த மூணு நாளில் manimekalaiக்கு கிடைத்த ஆதரவை பார்த்துட்டு கூட அப்பா என் பக்கம் சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி எந்த தனிநபரையும் அவங்க தாக்கலை, இழிவுபடுத்தலை, அவமானப்படுத்தலை. அவங்க பாட்டுக்கு அவங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கை வீடியோவில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய யூடியூப்பில் அவங்க ரொட்டீனாக நினைக்க நான் இதை வாங்கினேன், இந்த வீட்டில் நாங்கள் இது சாப்பிட்டோம், இந்த அவுட்டிங் போனோம்னு வழக்கமான அவங்களுடைய பாணி இருக்குல்ல. யூடியூப்பில் அவங்களுக்குன்னு ஒரு ரசிகர் வட்டம் வச்சுருக்கிறாங்க. அவங்க என்ன டே டு லைஃப்பில் என்ன பண்ணுறாங்களோ அதை போடக்கூடிய அந்த வ வளமையாக அவங்க பயன் பயன்படுத்துகிற அந்த வீடியோக்குள்ளே அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் manimekalaiக்கு இவ்வளவு ஆதரவு வந்த உடனே அவங்களே சொல்லி என்னை சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி. நாங்கள் manimekalai ஒருவேளை இவ்வளவு அபரிதமான அன்பு தமிழர்கள் நம்ம மீது வச்சிருக்கிறாங்கன்னு எதிர்பார்த்திருக்கல எதிர்பார்த்திருப்பாங்களான்னு தெரியாது. ஸோ அவங்க வந்து அதுக்கப்புறம் நன்றி வீடியோ தான் போட்டாங்க. அப்போ கூட யாரையும் அவங்க விமர்சிக்கலை. அந்த டிவி நிர்வாகத்தையோ ப்ரொடக்ஷன் ஹவுஸையோ, ப்ரொடக்ஷன் ஹவுஸில் priyankaவுக்கு சப்போர்ட் பண்ணுகிற அந்த நபரையோ, priyanka யாருமே யாரை பற்றியும் அவங்க விமர்சிக்கலை. ஓகே பார்க்கலாம் அப்படின்ட்டு அவங்க வேறு சேனல் பார்க்குறாங்கங்கிற மாதிரி செய்தி வருது, அவங்க போயிட்டாங்க. ஆனால் அதற்கு பிறகு ஒவ்வொருத்தராக இறங்கி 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 வந்து எல்லாருமே அந்த நிர்வாகத்துக்கு சார்பாகவும் manimekalaiக்கு எதிராகவும் பேச ஆரம்பிக்கிறது. ஓடி போய் கல்யாணம் பண்ணவ, அம்மா அப்பா பேச்சை கேட்காம கல்யாணம் பண்ணவன் என்னென்னமோ வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் manimekalai வந்து சொம்புகளுக்கு என்னடா வேலை, இவ்வளோ ஓப்பனாக சொம்புகளாக இருக்கீங்களாடா, டேய் நீங்கள் தானடா வாட்ஸ்அப்பில் எனக்கு ஆதரவு தெரிவிச்சிங்க, வாட்ஸ்அப்பில் என்கிட்ட வந்து எனக்கு சார்பாக பேசிட்டு இப்போ என்னன்னா அங்கே போய்கிட்டு திடீர்னு priyankaவுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறீங்களடா, ஃபோன் பண்ணி என்கிட்ட வேறு மாதிரி பேசிட்டு ஏன்டா அங்கே இது ஃபோன் பண்ணிக்கிட்டு priyanka என்கிட்ட அழுகுறான்னு சொல்கிறீங்கன்னு சொம்புகளுக்கு என்னடா வேலைன்னு அதை ஒரு ஒரு மறைமுகமாக இவங்களெல்லாம் சொம்பு பணத்துக்காக இவங்க செய்கிறாங்க, இவங்க நேர்மைக்கும் உண்மைக்கும் நட்புக்கும் இவங்க செய்யலை, priyanka மீது இவர்கள் வைத்திருப்பது கூட உண்மையான அன்பு கிடையாது, அந்த நிர்வாகம் priyankaவை காப்பாற்ற சொல்லுது, உடனே இவங்களை காப்பாற்றி போடுறாங்க, அப்போ எல்லாம் ஒரு அசைன்மெண்ட்டு தான் இவங்களாம் அப்படிங்கிற டோனில் அதை உணர்த்து மட்டும் சொம்புகளா போங்கடா அப்படின்னு சொம்பை தூக்கி அடிச்சு தான் போட்டாங்க. உடனே விளக்கமாத்த வச்சு காமிக்கிறது, செருப்பை வச்சு காமிக்கிறதுன்னு அவர்களுக்கே தெரிந்த அநாகரிகமான மொழியில் manimekalaiயை இவங்க தாக்குனாங்க. இப்போ manimekalaiக்கு ரெண்டு மூணு பெரிய டிவி நிறுவனங்களிலிருந்து வாய்ப்பு வந்துக்கிட்டு இருக்கு.
manimekalai அப்படி அங்கே செல்லும் போது கண்டிப்பாக அந்த டிவி நிகழ்ச்சிக்கு தான் வாய்ப்பு அதிகமாகுமே ஒழிய இந்த டிவிக்கு இருந்த நேம் போயிடுச்சு. உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, என்னதான் இது சினிமா, இது டிவி, இது சும்மா, இது பொய்க்கு வில்லன், பொய்க்கு ஹீரோ, உண்மை கிடையாது, ரீல் வேற ரியல் வேறங்கிற உணர்வு இருந்தாலுமே ஒரு நிர்வாகத்தின் மீது, அந்த நிகழ்ச்சியின் மீது அதை தாண்டி நமக்கு ஒரு அன்பும் நேசமும் வரும். இல்லை இந்த நிகழ்ச்சியே ஃபேக்கு, இந்த நிகழ்ச்சி ஒரு ஒரு மோசமானது, ஒரு பெண்ணை அவமானப்படுத்திட்டாங்க, இழிவுபடுத்துகிறாங்கன்னு தெரிஞ்சால் அதுக்கு ஆதரவு வராது. ஸோ அந்த விதத்தில் இப்போ manimekalai எந்த சேனலுக்கு போதோ அந்த சேனலில் அந்த நிகழ்ச்சி ஹிட் ஆகுது, எல்லா சேனலும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்க ரெண்டு மூணு சேனலுக்கு போக போகிறதா தகவல் வந்துக்கிட்டு இருக்கு, அவங்க சைன் பண்ணிட்டாங்கலாம் சொல்கிறாங்க. அது அவங்க வரட்டும், வந்ததுக்கப்புறம் நம்ம அதை பார்த்துக்கலாம், பேசிக்கலாம். இந்த நிலையில் எங்கே manimekalai இன்னொரு சேனலுக்கு போய் அந்த நிகழ்ச்சி பிரபலமாகி விடக்கூடாதுங்கிறதுக்காக ஏற்கனவே தர டிக்கெட்டுக்கு இறங்கிய அந்த நிர்வாகம், அந்த cook with comali நிகழ்ச்சி அந்த குழுவினர் எல்லாருமே சரி manimekalai எதிர்ப்பு, நம்ம வந்து manimekalai எதிர்ப்பாக சொல்லி அடையாளப்படுத்திட்டோம், மணிமேகலையை கிண்டல் பண்ணி கேவலப்படுத்தி தான் இப்போ நம்ம ஒரு வாரமாக அடையாளப்பட்டிருக்கோம், அந்த ஸ்டாண்டில் நம்ம முழுசாக நின்றுவோம் அப்படிங்கிற அடிப்படையில் உங்கள் சேனலை விட்டு போன ஒரு லேடியை பற்றி தரக்குறைவாக பேசுகின்ற கேவலமான வேளையில் அவர் இந்த ஆபாசமாக பேசுவார். ramar பெண்களை பற்றி, பெண்கள் உறுப்புகளை பற்றி எப்பவும் நீ ஒரு தே தேவசேனா அப்படிங்கிறத தே அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் அழுத்தி நிறுத்திட்டு நீ ஒரு தேவசேனா, நீ ஒரு சூப்பு அப்படின்னு கெட்ட வார்த்தைகளை குறிக்கும் வண்ணம் ஆபாசமாக பேசுறது, பெண்களுடைய உறுப்புகளை பற்றி அசிங்கமாக பேசுறது, இதெல்லாம் எப்படி டிவியில் குடும்பத்தோடு உட்காந்து பார்க்குறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி பேசி கொண்டிருந்த ramar மணிமேகலையை கேவலப்படுத்தியிருக்கிறார். மணிமேகலையாக pugazh உம் ramar வந்து priyanka மாதிரியும் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டது. அதாவது manimekalai சொன்னாங்களே, நான் தான் இந்த நிகழ்ச்சியினுடைய ஆங்கர், நீங்கள் ஏன் அப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு அவங்க கேட்ட அந்த நியாயமான குரலை ப்ரொமோ ஷாட் மாதிரி எடுத்து இவங்க ரெண்டு பேரும், இந்த ரெண்டு ஆம்பளைங்களும் ரெண்டு லேடி ஆங்கராக மாறி நீ போ, என்னை எப்பவுமே பண்ணவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி manimekalai மாதிரி மிமிட்டேட் பண்ணி மணிமேகலையை அவமானப்படுத்தும் இன்னும் அந்த பண்ணி அதை ப்ரொமோ ஷாட்டாக வேற மக்கள்கிட்ட விட்டுருக்குறாங்கன்னா அப்போ எவ்வளவு வன்மம், எவ்வளவு கேவலமான எண்ணம் இருக்குது பாருங்கள். ஒன்று, மணிமேகலையே நீங்கள் நீக்கிட்டீங்க, manimekalai போயிட்டாங்க, மக்களுக்கு manimekalai ஆதரவு இருக்குது. இப்போ அவங்க இன்னொரு சேனலுக்கு போக போகிறாங்க, போக போகிறாங்கன்னு கூட சேனல்கள் தூக்கிட்டு போக காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ எவ்வளோ வன்மம் இருந்தால் மணிமேகலையை மீண்டும் மீண்டும் அசிங்கப்படுத்தி அந்த டேஸ்ட்டை ரசிக்க ஒரு கூட்டம் வந்துடாதான் எவ்வளோ கேவலமாக உருவாக்குறீங்க. இவங்க ஒரு மார்க்கெட்டை உருவாக்குறாங்க. என்ன மாதிரி மார்க்கெட்டு? மணிமேகலையை அசிங்கப்படுத்துவதன் மூலமாக அதை நாலு பேர் ரசித்து அந்த மூலமாக டிஆர்பி ஏற்றிக்கிறது. இது எவ்வளோ கேவலம்! இப்படி செய்யலாமா? அடிப்படை தார்மீகமாக அது. உங்களோட இருக்கிறவங்கள நீங்கள் அசிங்கமாக கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க, ஆபாசமாக பேசுறது, அசிங்கப்படுத்துறதுன்னு அதை ஒரு ஜோக்குன்னு உருவாக்குனீங்க. இப்போ உங்களுடன் முரண்பட்டு இன்னொரு நிறுவனத்துக்கு போனவங்களை அவங்கள மாதிரியே நடந்து காமிக்கிறது, அவங்கள மாதிரியே பேசுவது, அவங்கள இவ்வளோ வன்மத்தோடு அணுகுவது என்பது ரொம்ப மோசம். இது தேவையில்லாதது. அதாவது இவ்வளவு மக்கள் பார்க்கின்ற ஒரு நிகழ்ச்சியிலிருந்து மக்கள் நேசிக்கின்ற ஒரு தொகுப்பாளினியை விரட்டினது ஒரு தப்பு.
அது வேற ஒரு லாபிக்காக. இன்னைக்கு வரையும் அந்த சண்டை என்ன நடந்துச்சு நீங்கள் பேச தயாராக இல்லை. இப்போ வரையும் priyanka பேசலை. ஆனால் priyankaவை ஆதரித்து ஒவ்வொருத்தராக இறங்கி manimekalaiயை வெளிப்படையாக கிண்டல் பண்ணி ஒரு ஷோலையே பேசுகிற அளவுக்கு வந்துட்டீங்க. இப்போ வரையும் priyanka பேசலை. ஏன் பேசலை? ஆனால் manimekalai பேசிட்டாங்க, ஆனால் priyanka பேசலை. அப்போ யார் பக்கம் தப்பு இருக்குது? யார் பக்கம் தப்பு இருக்குது? priyankaவும் பேசலை, அந்த நிர்வாகமும் அதுக்கு பதில் சொல்லலை. இதுதான் நடந்துச்சுன்னு எல்லாத்துக்கும் குறும்படமும் ப்ரொமோவும் போடுற நீங்கள் இதுக்கு மட்டும் ஏன் போடல? இப்போ manimekalaiயை அசிங்கப்படுத்துகிற ப்ரொமோவை எல்லாம் போட்டு காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ எவ்வளவு வன்மம், இவ்வளவு கொடூரமான புத்தியா? அவர் ramar என்பவர் தொடர்ச்சியாக அந்த சின்ன திரையில் ஒரு நகைச்சுவையில் இருக்கிறவர். அவர் ஒரு மரியாதையான அரசு பதவியில் இருக்கிறார்களா நான் கேள்விப்படுறேன். இப்படி ஒரு பெண்ணை இழிவுபடுத்துறதுல அப்படி நடிக்கலாமா? அவர் எப்பவுமே பொம்பளை வேஷம் போட்டுட்டு பெண்களை இழிவுபடுத்துறதுல நடிக்கிறாரு. ஆனால் அவர் ஒரு ஜோக்கருங்கிற முறையில் யாரும் பெருசாக கண்டுக்கிறதில்ல. அட விடுப்பா, விஜய் டிவி pugazh ramar அவர் எப்பயும் ஆபாசமாக தான் பேசுவார்னு அது ஒரு ட்ரெண்ட் ஆக்கிட்டு விட்டுட்டாங்க. சரி விடுங்க, ஏன்னா அவ்வளோ பெரிய பர்சனாலிட்டி கிடையாது தமிழ்நாட்டில் அவர். ஆனால் இப்போ என்ன இருந்தாலும் உங்களை இத்தனை பேர் பார்க்குறாங்கல்ல, உங்கள் மேலே இத்தனை பேர் ரசிக்கிறாங்கல்ல, அப்படி இருக்கிறப்ப நீங்கள் பேசுகிற விஷயம் ரொம்ப முக்கியம் இல்லையா? உங்களுடைய சக தோழி, இத்தனை ஆண்டு காலம் உங்களோட பணிபுரிந்தவர், ஓ நிர்வாகம் சொல்லிருச்சுங்கிறதுக்காக நிர்வாகத்தின் சொம்பா மாறி நிர்வாகத்தை திருப்திப்படுத்த இவ்வளவு கேவலமாக நீங்கள் பேசுகிறீங்களே, நீங்களும் அந்த pugazh என்பவரும், அப்போ என்ன மரியாதை இருக்கும் உங்கள் மேலே? நீங்கள் ஆபாச ஆபாச ஜோ ஜோக்கர்னு உங்களுக்கு ஒரு பேர் இருக்குது, நீங்கள் அதை மார்க்கெட் பண்ணி அதை ஒரு காசாக்குறீங்க. இப்போ சக உங்களோட ஒர்க் பண்ணவங்களங்க, உங்களுடைய சகோதரி மாதிரி உங்களுடைய தோழி மாதிரி இத்தனை ஆண்டு காலம் உங்களோட ஒர்க் பண்ணவங்கள நிர்வாகம் சொல்லிடுச்சுன்னா அடுத்த நிமிஷம் இப்படி தூக்கி கேவலமாக ஆபாசமாக பேசக்கூடிய நிகழ்ச்சியை அந்த நிர்வாகம் ஊக்குவிக்குது. அதற்கு இந்த ஆபாச ஜோக்கர் ramar இந்த மாதிரி pugazh அதில் கலந்துக்கிறவங்களாம் அப்படி செய்கிறாங்கன்னா இது எவ்வளோ வன்மம், அறத்திற்கு முரணானது, தார்மீகத்துக்கு எதிரானது. ஒரு கூட இவ்வளவு நாள் ஒர்க் பண்ண பொண்ணை இழிவுபடுத்துகிற இந்த தன்மையெல்லாம் எந்த வகையில் சேர்ப்பது? ஜீவா டுடே தொடக்கத்திலிருந்து சொல்லுச்சு, priyanka லாபி வேலை பார்க்க போகுது, இவங்கெல்லாம் priyanka ஆர்மியாக மாறி manimekalaiயை கொச்சைப்படுத்துவதற்கென்றே இறங்குவார்கள்னு. அதே மாதிரி நிர்வாகம் ஒவ்வொருத்தரையா ஷகிலா மாகாப்பா அப்படி இப்படின்னு இறக்கி கடைசியில் ramar ஆபாச பேச்சாளர் ramar வரையும் வந்து தான் கூட வேலை பார்த்தவங்கள, அதாவது யாரெல்லாம் அவங்களோட ஃப்ரெண்டாக இருந்தாங்களோ அவங்க எல்லாரையும் கேவலப்படுத்தி பேசு, அவளை கிண்டல் பண்ணுன்னு இறங்கியிருக்காங்க. இது இதோடு நிற்காது, எழுதி வச்சுக்கோங்க. நீ அடுத்தடுத்த எபிசோட்லையும் தொடர்ந்து manimekalaiயை இவங்க இழிவுபடுத்த போகிறாங்க, கேவலப்படுத்துவதற்கான வேலையை ஈடுபடுறாங்க. ஏன்னா manimekalaiயை வேற வேற பெரிய நிறுவனங்களில் ஒப்பந்தம் செஞ்சுருக்காங்க, பெரிய இடத்துக்கு போக போகிறாங்க. அந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியை பீட் பண்ண போது எழுதி வச்சுக்கோங்க. பெரிய அளவில் தமிழர்கள் வந்து manimekalaiக்கு ஒரு இதுவரையும் manimekalaiயை பற்றி ரசிக்காதவங்க கூட இனி ரசிக்க போகிறாங்க. அதை கண்டு பதறி பொறாமைப்பட்டு இவ்வளவு வன்மக்குடோனாக அந்த நிர்வாகம், ramar இவங்கெல்லாம் இறங்கியிருக்கிறாங்கிறது ரொம்ப வேதனையான விஷயம். ஒரு படைப்பாளிகள், ஒரு கலைஞர்கள், மற்றவர்களை சிரிக்க வைப்பவர்கள் மனதில் இவ்வளவு போட்டி பொறாமையும் வன்மமும் ஆபாச புத்தியும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ஜீவா டுடேனுடைய கருத்து. இதுதான் கோடிக்கணக்கான தமிழர்களின் கருத்தாகவும் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.